டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சயின்ஸிலிருந்து 50 வினாக்கள் பயிற்சி எடுக்க போகிறோம். TNPSC group examination, PC, SI எக்ஸாமினேஷனுக்கு 100% தேவையான வினாக்கள். இந்த வினாக்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா பேரண்டத்தின் இயைபு அப்படிங்கிற டாபிக், அண்டம் மற்றும் விண்வெளி 7ஆம் வகுப்பு டேர்ம் தேர்டில் இருந்தும், அதே போல் அண்டமும் விண்வெளி அறிவியலும் அப்படிங்கிறது 8th புக்கில் இருந்தும், அண்டம் அப்படிங்கிறது 9th புக்கில் இருந்து 50 கொஷின்ஸ் உங்களுக்கு ரேண்டமாக எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த கொஷின்ஸ் எல்லாமே நம்மளுடைய SS publication science question பேங்கில் இருக்கக்கூடிய வினாக்கள் தான். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ முதல் கேள்வி பார்த்துடலாம். என் குறிக்கோள் எளிதானது, அது பிரபஞ்சம் ஏன் அவ்வாறே உள்ளது, ஏன் அது நிலையாக நிற்கிறது என்பதை முழுமையாக புரிந்து கொள்ளுதல் ஆகும் என்ற கூற்றை கூறியவர் யார்? ஸோ ஃபஸ்ட்டு கொஷினுக்கு சரியான ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். சரியான பதிலாக நான் மார்க் பண்ணி காட்டிடுறேன். Option D, Stephen Hawking. புவி மைய கோட்பாட்டை கூறியவர் யார்? ஆப்ஷன்ஸ் 4 ஆப்ஷன் தெளிவாக இருக்குது. புவி மைய கோட்பாட்டை கூறியவர். சரியான ஆன்சர் மார்க் பண்ணிடலாம். Option A, Ptolemy. Third question, சூரிய மைய கோட்பாட்டை கூறியவர். 4 ஆப்ஷனில் சரியான ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கலாம். சூரிய மைய கோட்பாடு அப்படின்னா ஆப்ஷன் பி, கோப்பர்நிக்கஸ். வினா எண் 4, சூரியன் பேரண்டத்தின் மையம் அல்ல, சூரிய குடும்பத்தின் மையமே என்று கூறியவர் யார்? சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி, கெப்லர். ஆரியப்பட்டர் எந்த நாட்டை சார்ந்தவர்? ஆரியப்பட்டர் எந்த நாட்டை சார்ந்தவர்? அனைத்து மாணவர்களும் சரியாக ஆன்சர் பண்ணியிருப்பீங்க. Option A, India. முதல் முதலில் தொலைநோக்கியை கண்டுபிடித்தவர் யார்? சரியான ஆப்ஷன் லாஸ்ட்டு யூனிஃபார்ம் சர்வீஸில் இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ, ஹான்ஸ் லிப்பர்ஷே அப்படிங்கிறவர் தான் சரியான ஆன்சர். முதல் முறையாக வானத்தை ஆய்வு செய்ய தொலைநோக்கியை பயன்படுத்தியவர் யார் அப்படிங்கிற ஒரு கொஷின். ஸோ இதுக்கு தான் வந்து கலீலியோ. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தலாம். 8th question, வியாழனை சுற்றி துணைக்கோள் இருப்பதையும் சனி கிரகத்தினை சுற்றி வளையம் இருப்பதையும் கண்டறிந்தவர் யார்? 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கு. 4 ஆப்ஷனில் சரியான ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் டிக் பண்ணி காட்டுறேன். Option A, Galileo. வெள்ளிக்கோள் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு. சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 1610 1611. சூரியன் ஒரு என்ன? கோலா, நிலாவா, நட்சத்திரமா, துணைக்கோளா? சின்ன ஃபில்லிங் மிஸ்ட். சரியான ஆன்சர் என்னன்னா நட்சத்திரம் என்பது சரியான பதில்.
கொஷின் நம்பர் 11, இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட விண்மீன் திரள்களில் 1/4 பங்கு எந்த வகையை சார்ந்து விண்மீன்கள்? ஆப்ஷன் வந்து சி ஆப்ஷன், ஒழுங்கற்ற விண்மீன் திரள். சர்வதேச வானியல் சங்கம் டேஸ் விண்மீன் மண்டலங்களை வகைப்படுத்தி உள்ளது அப்படின்னு ஒரு கொஷின். சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி 88. இந்திய வானியலில் 7 துறவிகள் என அழைக்கப்படும் மண்டலம் எது? சரியான பதிலை சூஸ் பண்ணிடலாம். Option A Ursa Major. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த சயின்ஸ் புக்கிலிருந்து எடுக்கப்பட்ட வினாக்கள் தான் இப்போ நீங்கள் டெஸ்ட் எழுதிட்டு இருக்கக்கூடிய வினாக்கள். இந்த புக்கு வேணுங்கிறவங்க, சாம்பிள் பேஜ் வேணுங்கிறவங்க டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் மெசேஜ் அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சாம்பிள் பேஜ் கிடைக்கும். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். புக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து 900, நான் ஆஃபரில் 650 கொடுத்துட்ருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு புக் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக ஃபஸ்ட்டு கிடைக்கும். ஸோ இந்த கொஷினை பாருங்கள். பொறுத்துக, கோள்கள் மற்றும் அவற்றின் துணைக்கோள்களை சரியாக பொருத்தணும். செவ்வாய்க்கு எத்தனை துணைக்கோள் இருக்குது? வியாழனுக்கு எத்தனை துணைக்கோள்? சனி, யுரேனஸ், நெப்டியூன். ஸோ சரியாக நம்ம மேட்ச் பண்ணலாம். செவ்வாய் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நமக்கு துணைக்கோள்கள் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா 2, சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா வியாழனுக்கு 63 துணைக்கோள்கள் இருக்குது. அப்போ ஆப்ஷன் பார்க்கல 1க்கு 5 அப்படிங்கிறத பார்த்தோம்னா ஆப்ஷன்ஸில் பிலையும் டிலையும் இருக்குது. அடுத்தது நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். வியாழனுக்கு சரியான துணைக்கோள்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நமக்கு 2க்கு 4. அப்போ ஆப்ஷன் வந்து நம்ம இப்போவே சூஸ் பண்ணிடலாம். பட் இருந்தாலும் மற்ற ஆப்ஷனையும் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ சனிக்கு உள்ள துணைக்கோள்கள் நமக்கு 60, யுரேனஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா 27, நெப்டியூன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா 13. ஸோ இதுதான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? கொஷின் நம்பர் 15, இந்தியாவின் முதல் செயற்கைக்கோளான ஆரியப்பட்டா விண்வெளியில் செலுத்தப்பட்ட ஆண்டு என்ன? அதாவது நம்ம இந்தியா கவர்மெண்ட் ஃபஸ்ட்டு செயற்கைக்கோள் வந்து ஆரியப்பட்டா அப்படின்னு பேர் வச்சு விண்ணில் செலுத்தினாங்க. அது எந்த வருஷம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வெரி இம்பார்ட்டன்ட் கொஷின் இது. ஆப்ஷன் ஏ ஏப்ரல் 19, 1975. கொஷின் நம்பர் 16, இந்தியாவின் ஏவுகணை நாயகன். கண்டிப்பாக 100% எல்லா மாணவர்களுமே சரியாக ஆன்சர் பண்ணியிருப்பீங்க. Option A APJ Abdul Kalam. ராக்கெட்டை இயக்க பயன்படுத்தப்படும் முக்கிய திரவ ஆக்சிகரணிகள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. ஆக்சிஜன், ஓசோன், ஹைட்ரஜன் பெராக்சைடு, புகையும் நைட்ரிக் அமிலம். புகையும் நைட்ரிக் அமிலம் எது சரி அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணோம். அனைத்துமே சரிதான். சரிங்களா? ஆப்ஷன் டி என்பது சரியான பதில்.
கொஷின் நம்பர் 18, இஸ்ரோவின் லோகோ. லோகோனா என்ன? அதனுடைய முத்திரை, அதாவது அது எம்பளம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் லோகோ. அது எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு? ஸோ இந்த லோகோ, இஸ்ரோவுடைய லோகோ என்ன அப்படின்னா கூகுளில் சர்ச் பண்ணிங்கனாவே, இஸ்ரோன்னு அடிச்சிங்கனாவே ஸோ அது ஒரு டிசைன் போட்டு தான் அந்த லோகோ வரும். இப்போ எப்படின்னா டாட்டானா ஒரு லேபிள் இருக்குல்ல, ஹுண்டாயினா ஒரு லேபிள், அது போல் லோகோங்கிறது அதுதான். சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் டி ஆப்ஷன் 2002 அப்படிங்கிறது சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க. முதல் முதலில் மனிதர்களை நிலவில் தரையிறங்க செய்த நாசாவின் திட்டம். அப்போது நம்ம நிலாவுக்கு அமெரிக்கா வந்து முதல் முதல்ல ஆட்களை அனுப்பி நிலாவில் கால் வச்சாங்க அப்படிங்கிறத நம்ம படிச்சிருப்போம். அடுத்த கொஷின் அதுதான். அது எந்த விண்கலத்தில் அனுப்புனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் டி அப்போலோ 11 அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஏன்னா இதுக்கு முன்னாடியே நிறையா அப்போலோ அப்படிங்கிற சீரீஸில் அனுப்பியிருப்பாங்க. பட் மனிதர்கள் முதல் முதலாக தரையிறங்கினது அப்போலோ 11ல் தான். அப்படியே அந்த நிலவில் தரையிறங்கின நபர்களில் தவறானவர் யார்? அப்போ அந்த அப்போலோ 11 விண்கலத்தில் 3 பேர் ட்ராவல் செஞ்சுருப்பாங்க, ஒருத்தர் இல்லை. அதுதான் 20வது கொஷினுடைய கொஷின். ஸோ 20க்கு சரியான பதிலாக எட்வின் ஆல்ட்ரின் அப்படிங்கிற ஒரு நபர், காலின்ஸ் அப்படிங்கிற ஒரு நபர், நீல் ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிற ஒரு நபர், சுனிதா வில்லியம்ஸ். இதில் எது தவறு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். சுனிதா வில்லியம்ஸ் அப்படிங்கிறது தவறு. மற்ற 3 பேரும் அந்த அதில் ட்ராவல் பண்ணாங்க. நீல் ஆம்ஸ்ட்ராங் தான் முதல்ல நிலாவில் கால் வச்சவர். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவின் முதல் விண்வெளி வீராங்கனை. இந்தியாவுடைய முதல் விண்வெளி வீராங்கனை தான் ஆப்ஷன் கல்பனா சாவ்லா. ராகேஷ் சர்மா எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? ராகேஷ் சர்மா விண்வெளிக்கு சென்ற முதல் ஆண்மகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து சரியான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா ஆப்ஷன் அவர் ஆக்சுவலாக பஞ்சாப் அப்படிங்கிற மாநிலத்தை சார்ந்தவர். கொஷின் நம்பர் 23, பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையிலான தொலைவு. ஸோ டிஸ்டன்ஸ், நம்ம பூமியிலேருந்து நிலவுக்குள்ள டிஸ்டன்ஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தா 3,84,400 கிலோமீட்டர், ஆப்ஷன் ஏ. சந்திரனுடைய விட்டம் என்ன? சந்திரனுடைய விட்டம் என்ன அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆப்ஷன் 3474 கிலோமீட்டர். ஸோ இந்த 25வது வினாவும் நமக்கு சிவில் சர்வீஸ், சாரி யூனிஃபார்ம் சர்வீஸில் கேட்டிருக்காங்க. சிவில் சர்வீஸ்லையும் கேட்டிருக்காங்க நிறைய, அதாவது ராக்கெட் உடைய மெத்தட்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ கிரையோஜெனிக் எரிபொருள் டேஸ் எவ்வெப்பநிலையில் சேகரித்து வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வெரி இம்பார்ட்டண்ட், நல்லா புரிஞ்சுக்கணும் இதை. கிரையோஜெனிக் என்ஜின் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு எடுத்துட்டோம்னா மிக குறைந்த வெப்பநிலையில் இயங்கக்கூடிய ஒரு வகையானது. சரிங்களா? ஆப்ஷன் சி அப்படிங்கிறது சரியான ஆன்சர். நிலாவை பற்றிய படிப்பின் பெயர்.
சரியான ஆன்சர் என்னென்னா, இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் எல்லாம் அடிஷனலாக சேர்த்திருப்பேன், செலினாலஜி, ஆப்ஷன் டி. தெளிவான இருண்ட இரவில் சுமார் எத்தனை விண்மீன்கள் நமது வெறுங்கண்ணால் காண முடியும்? அது கவுண்ட் பண்ண முடியாது, அதுக்கு ஒரு மெஷர்மெண்ட் இருக்கும். ஸோ ஒரு சென்டிமீட்டரில் இத்தனை நட்சத்திரங்கள் தெரிஞ்சால் டோட்டலாக எத்தனை சென்டிமீட்டர் தெரியுதுன்னு அப்படின்னு கால்குலேட் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கக்குள்ள ஸோ நமக்கு தெளிவாக பார்த்தோம்னா கவுண்ட் பண்ண முடியாது. நீங்கள் கவுண்ட் பண்ணிங்கன்னா கம்மியாக தான் கவுண்ட் பண்ண முடியும். ஸோ சயின்டிஃபிக்கலாக நமக்கு மெஷர் பண்ணதில் கிட்டத்தட்ட நமக்கு எவ்வளோ நட்சத்திரங்கள் தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா நியர்லி 3000. சரிங்களா? சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலை, நம்ம சூரியன் வெப்பத்தை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இயற்கை பவர். அது பார்த்திங்கன்னா அதனுடைய வெப்பநிலை மேல்புறத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு நியர்லி 6000 டிகிரி செல்சியஸ். பழைய புக்கில் 5000 டிகிரி செல்சியஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. நோ ஒரி ஒன்றும் பண்ணிக்காதீங்க. 6000 5000 எது ஆப்ஷன்ஸில் கரெக்டாக வருதோ அதை நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். சூரியனின் உட்பகுதி வெப்பநிலை, இப்போ வெளிப்புற வெப்பநிலை 6000 டிகிரி செல்சியஸ் பார்த்தோம்னா உட்புறத்தில் எவ்வளோ வெப்பம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 14,000லிருந்து 15 மில்லியன் டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை உள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெள்ளி மிக அதிக வெப்பத்துடன் இருக்க காரணமான வாயு. அதாவது நம்ம சூரிய குடும்பம், அதாவது நமக்கு கோள்கள் எடுத்துட்டோம்னா 8 கோள்கள்லேயே மிக வெப்பமான கோள் அப்படின்னா வெள்ளி தான். அந்த வெப்பமாக இருக்கிறதுக்கு காரணமான வாயு எதுன்னு கேட்டால் ஆப்ஷன் கார்பன் டை ஆக்சைடு அப்படின்னு சொல்கிறாங்க. சூரிய குடும்பத்தில் கிழக்கிலிருந்து மேற்காக சுற்றி வரும் ஒரே கோள் அப்படின்னு ஒரு கொஷின். சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா வெள்ளி. அடுத்த கொஷின் பாருங்கள், பூமத்திய ரேகை பகுதியில் புவியின் சுற்றளவு அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்கேன். ஸோ ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணிடலாம். ஆப்ஷன் சி 40,067 கிலோமீட்டர். தன்னைத்தானே மிக வேகமாக சுற்றும் கோள் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்கேன். சரியான பதில் என்னென்னா ஆப்ஷன் ஏ வியாழன் என்பது சரியான ஆன்சர். ஸோ 34வது வினா ரொம்ப முக்கியமான ஒரு வினா. குறுங்கோள்கள் அஸ்ட்ராய்ட்ஸ் அப்படிங்கிறது எந்த இரு கோள்களுக்கு இடையில காணப்படும் அப்படிங்கிறதான். சரிங்களா? Very important. செவ்வாய்க்கும் வியாழனுக்கு இடையில குறுங்கோள்கள் காணப்படும் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஆப்ஷன் ஏ என்பது சரியான பதில். ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது சயின்ஸ் புக்கு போலவே சோசியல் சயின்ஸ் கொஷின் பேங்க். அதே போல் தமிழுக்கான கொஷின் பேங்கை நீங்கள் டிஸ்பிளேயில் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ மொத்தம் நான் 3 category, science, social science, Tamil. மொத்தமாக இந்த 3 புக்குலேயும் நீங்கள் நியர்லி வந்து ஒரு 32,000 வினாக்கள் நான் ஃப்ரேம் பண்ணியிருக்கேன் கணக்குப்படி. ஆனால் நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணக்குள்ளே கிட்டத்தட்ட 40,000 வினாக்கள் இந்த 3 புக்குலேயும் சேர்த்து வரும். சரிங்களா? இது இருந்தால் குரூப் 4ல் 170+ அப்படிங்கிறது தாராளமாக எடுக்க முடியும். நீங்கள் அடிஷ்னலாக கரண்ட் அஃபேர்ஸ், மேக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? மற்ற சப்ஜெக்ட்டுக்கு எதுக்குமே நீங்கள் ஒரி பண்ண தேவையில்லை, இதுலேயே ஃபுல்லாக கவர் ஆயிரும். 6th to 10th 100% நீங்கள் நம்பி பயிற்சி செய்யலாம். அதேமாதிரி police examination, SI examination, forester examination, இப்போ வந்து டெட்டு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? எலிமெண்ட்ரி டீச்சர்ஸ்க்கு வந்து டெட்டு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த புக்கு வந்து ஒரு பொக்கிஷமாக அமையும். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் வாங்கி பயன்படுத்துங்க. உங்களுக்கு தேவை ஆல்ரெடி நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். வாங்க தொடர்ந்து வீடியோக்கு போயிடலாம். வளையங்களை பெற்றுள்ள கோள், அதாவது ரிங்ஸ் காணப்படும் அப்படிங்கிற கோள்கள் என்னென்ன அப்படின்னு எடுத்துட்டோம்னா, ஸோ வியாழன் சனிக்கு கோள் வளையங்கள் இருக்கா, யுரேனஸ்க்கு இருக்கா, நெப்டியூனுக்கு இருக்கா? ஆக்சுவலாக அனைத்து கோள்களுக்குமே வளையங்கள் உண்டு, நம்ம கொடுக்கப்பட்டுள்ள 4 கோளுக்குமே. ஆனால் சனியோடைய வளையங்கள் தெளிவாக தெரியுது. அதனால தான் நமக்கு வளையங்கள் தெரியக்கூடிய கோளில் சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கடைசியாக இருக்கக்கூடிய 8 கோள்களில் கடைசி 4க்கு வளையங்கள் உண்டு. அதுதான் அடுத்த கேள்வியாக கேட்டிருக்கேன். கோள்களும் அவற்றில் காணப்படும் வளையங்களின் எண்ணிக்கையும் சரியாக பொறுத்துக. ஸோ சனிக்கு வந்து கோள் வளையங்கள் எத்தனை இருக்குன்னு பார்க்கலாம். வியாழன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நமக்கு 3 வளையங்கள், சனிக்கு 7 வளையங்கள், யுரேனஸுக்கு 9 வளையங்கள், நெப்டியூனுக்கு 5 வளையங்கள். ஆனால் சனியோட வளையங்கள் தெளிவாக தெரியுது நமக்கு. ஸோ அதுதான் நமக்கு ஆன்சர். ஆப்ஷன் வந்து ஏ அப்படிங்கிறத நம்ம கொடுக்கலாம். டைட்டனின் வளிமண்டலத்தில் காணப்படக்கூடிய வாயு. சரிங்களா? டைட்டன் அப்படிங்கிறது ஒரு வகையான நிலா. அங்கே காணப்படக்கூடிய வாயு அப்படின்னு எடுத்துட்டோம்னா நைட்ரஜன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வில்லியம் ஹெர்ஷலால் யுரேனஸ் கோள் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் 1781. அடுத்த கேள்வி பாருங்க. தண்ணீரில் மிதக்கும் தன்மை உள்ள கோள், அதாவது நீரை விட அடர்த்தி குறைவு அப்படிங்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை அதுக்கு லாஜிக்கு. அப்படி பார்த்தோம்னா நமக்கு நீரில் மிதக்கக்கூடிய கோள் அப்படின்னா ஆப்ஷன் ஏ சனி அப்படிங்கிறத சொல்லலாம். ட்ரைட்டன் என்ற மிகப்பெரிய இயற்கை துணைக்கோளை பெற்றுள்ள கோள் என்ன? Option very important, Neptune. Triton என்ற மிகப்பெரிய இயற்கை துணைக்கோளை பெற்ற ட்ரைட்டான் அப்படிங்கிறது எதனுடைய துணைக்கோள் அப்படின்னு கூட பரீட்சையில் கேட்கலாம். சரிங்களா? நெப்டியூன் நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த கோளின் வளிமண்டலத்தில் அதிகப்படியான ஹைட்ரோ கார்பன் காணப்படுகிறது? Question number 41, option D option Neptune. Halley விண்மீன், அதாவது ஹாலி வால் விண்மீன் டேஸ் ஆண்டுகளுக்கு ஒரு முறை தெரியும் அப்படின்னு ஒரு கொஷின். ஆக்சுவலாக இது வந்து 76 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தெரியும். நெக்ஸ்ட்டு எப்போ தெரியும் அப்படிங்கிறதும் ஒரு வகையான கேள்விகள் நம்ம பரீட்சையில் லாஸ்ட் டெஸ்ட்டில் கேட்டோம். அந்த வீடியோவை பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு சயின்ஸோடைய லிங்க் கொடுத்துருக்கேன். கடைசியாக ஹாலி வால் விண்மீன் பார்க்கப்பட்ட ஆண்டு என்ன, அதாவது தெரிந்த ஆண்டு என்ன அப்படின்னு ஒரு கொஷின். ஆப்ஷன் 1986.
கொஷின் நம்பர் 44 ஜி, அதாவது நல்லா புரிஞ்சுக்கணும், கேபிட்டல் ஜி புவியீர்ப்பு மாறிலியின் மதிப்பு. இதே ஸ்மால் ஜி அப்படின்னா புவியீர்ப்பு முடுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனுடைய வேல்யூ வேறு. இப்போ கேட்டிருக்கக்கூடியது ஜி புவியீர்ப்பு மாறிலியின் மதிப்பு என்னன்னு ஒரு கொஷின். ஸோ ஆப்ஷன் என்னென்னா ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர், 6.673 into 10 power -11 newton metre power 2 kilogram power -2. இதே ஜி புவியீர்ப்பு மாறிலியின் அலகு என்னன்னு கூட பரீட்சையில் கேட்டிருக்காங்க TNPSC எக்ஸாமினேஷனில். இந்த யூனிட்ஸை கொடுத்தீங்கன்னா போதும், சரிங்களா? கொஷின்ஸ் எப்படி வேணாலும் கேட்பாங்க. நம்ம தான் இது படிக்கவே இல்லையே, இந்த புக்கில் இல்லவே இல்லையே அப்படின்னு நீங்கள் தயவுசெய்து குழம்பாதீங்க. ஸோ புக்கில் தெளிவாக புரிஞ்சு படிச்சிட்டிங்க அப்படின்னா ஆன்சர் பண்ணிடலாம் எல்லா கொஷினுக்குமே. புவியின் நிறை எவ்வளோ அப்படின்னு ஒரு கொஷின். சரியான ஆன்சர் என்னென்னா C option, 5.972 into 10 power 24 kilogram. Question number 46 புவியின் ஆரம் என்ன அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்கேன். சரியான பதில் என்னென்னா ஆப்ஷன் ஏ ஆப்ஷனை சொல்லலாம், 6371 கிலோமீட்டர். கொஷின் நம்பர் 47 1600 தொடக்கத்தில் கோள்களின் இயக்கத்தை பற்றிய 3 விதிகளை வெளியிட்டவர் யார் அப்படின்னு ஒரு கொஷின். அவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அவர் தான் கெப்லர். கெப்லரின் விதிகளை சரியாக பொருத்துக. ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம். முதல் விதி, கெப்லருடைய முதல் விதியோடைய மற்றொரு பெயர், இரண்டாம் விதியோடைய மற்றொரு பெயர், மூன்றாம் விதியோடைய மற்றொரு பெயர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டு கூட பரீட்சையில் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முதல் விதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு கெப்லருடைய முதல் விதி நீள்வட்டங்களின் விதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 1க்கு 3 அப்படிங்கிறது ரெண்டு ஆப்ஷனில் இருக்குது. அப்போது கெப்லருடைய இரண்டாம் விதி என்ன அப்படின்னா சமபரப்புகளின் விதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது 2க்கு 2 அப்படிங்கிறது நமக்கு இந்த ஆப்ஷன் இருக்குது. அப்போ தெளிவாக மூன்றாம் விதி அப்படிங்கிறது ஒத்திசைவுகளின் விதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன் பி அப்படிங்கிறது சரியாக நமக்கு ஆன்சர் தெரிகிறது. பன்னாட்டு விண்வெளி மையத்திற்கு முதல் முதலாக மனிதன் சென்ற ஆண்டு அது என்ன அப்படின்னா ஸ்பேஸில் அங்கே ஸ்பேஸ் ஸ்டேஷன்ஸ் வந்து கட்டியிருப்பாங்க, அதான் பன்னாட்டு விண்வெளி அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே ரிசர்ச்சுக்காக போய் ஸ்டே பண்ணி ரிசர்ச் பண்ணுவாங்க சயின்டிஸ்டெலாம், சரிங்களா? ஸோ அதுதான் இங்கே கேட்டிருக்காங்க. எந்த ஆண்டு அப்படின்னு எடுத்துட்டோம்னா நமக்கு ஆப்ஷன் சி 2000 அப்படின்னு சொல்லலாம். சூரியனின் ஈர்ப்பு விசை பூமியை போல எத்தனை மடங்கு அதிகம்? இதுவும் நல்ல ஒரு கொஷின், ஜிகே கொஷின். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சி 28. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எழுதின இந்த 50 வினாக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய சஜஷனை எனக்கு கமெண்ட் கொடுங்க. நம்மளுடைய SS publication இந்த கம்ப்ளீட் கொஷின் பேங்க் அப்படிங்கிறது உங்களுடைய லைஃபாக நினச்சி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏதோ காசு கொடுத்து வாங்குறீங்க, அதை தூக்கி ஓரமாக வச்சுட்டு யூஸ் பண்ணாமல் இருந்துடாதீங்க. யூஸ் பண்ணால் தான் அதனுடைய ஸ்ட்ரென்த் என்னென்னு தெரியும். நாளைக்கு எக்ஸாம் எழுதுனீங்களா தான் புரியும் உங்களுக்கு, நம்ம நல்லா பயிற்சி பண்ணோம், நல்லா மார்க் எடுத்துருக்குங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
ஸோ லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணணுன்னா நம்மளோட SS publication science, social science தமிழை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணலாம். ஸோ தொடர்ந்து இது போன்ற பயனுள்ள வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணலாம். டெய்லி இனிமேல் சயின்ஸ், சோசியல் சயின்ஸ் மாற்றி மாற்றி வரும். ஸோ டைமிங் அப்படிங்கிறது இப்போ வந்து காலையில் கொடுத்துட்ருக்கேன், 9 o'clock 8 o'clock கொடுத்துட்ருக்கேன். ஸோ இன்னும் ஒரு 2-3 நாளில் ஒரு ஷெடியூல் மாதிரி கொடுத்துட்றேன், டைம் எந்த டைமுக்கு வீடியோஸ் வரும் அப்படிங்கிறது. சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி கொடுத்த வீடியோஸ் வந்து சோசியல் சயின்ஸ் இன்றைக்கி காலையில் கொடுத்தேன். அதே போல் முந்தா நேற்று வந்து சயின்ஸ் கொடுத்துருந்தேன். அதையும் நான் லிங்க் கொடுக்குறேன். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் அதை கொஷினை பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் இதுதான் ஃபுல் டைமாக நான் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படிக்கிறேன் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தயவு செய்து ஒரு நோட்டு பேனா எடுத்து கொடுக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே எழுதிக்கோங்க. கொஷின் ஆன்சர் மட்டும் எழுதிக்கோங்க. சரிங்களா? அப்போ வந்து என்னென்னா நீங்கள் ஒரு கான்ஃபிடென்ட்டாக படிக்க முடியும். ஒரு 10 நாள் ஃபாலோ பண்ண பிறகு நீங்கள் கொஷின்ஸ் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணக்குள்ளே உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். அப்போ வந்து எக்ஸாம்ஸை வந்து நீட்டாக நம்ம எழுத முடியும். சரிங்களா? All the best, good luck.